சென்னை மாநகரின் மத்தியில் அமைந்துள்ளது பிராட்வே பேருந்து நிலையம். கடந்த 2002ஆம் ஆண்டு விரிவாக்கம் செய்யப்பட்ட இந்த பேருந்து நிலையத்தில் இருந்து சென்னையின் அனைத்து மூலை பகுதிகளுக்குமே பேருந்து வசதிகள் ஏற்பாடு செய்யப்பட்டு வருகிறது. நாளொன்றுக்கு 500 பேருந்துகள் புறப்படும் நிலையில் 1 லட்சம் பயணிகள் வந்து செல்கின்றனர். இங்கு தினம்தோறும் 75 தடத்தில் 3000 சர்வீஸ் இயக்கப்பட்டு வருகிறது. இந்த பேருந்து நிலையம் பயணிகளின் சிரமத்தை குறைப்பதையும் தாண்டி சிறு வியாபாரிகள், ஆட்டோ ஓட்டுநர்கள், பார்க்கிங் வைத்திருப்போர் என ஆயிரக்கணக்கானோரின் வாழ்வாதாரமாகவே அமைகிறது. இந்நிலையில் பிராட்வே பேருந்து நிலையம் தற்காலிகமாக இடமாற்றம் செய்யப்பட உள்ளதாக அதிர்ச்சி தகவல்கள் வெளியானது. பிராட்வேயில் இருந்து 8 கிலோமீட்டர் தொலைவில் உள்ள தீவுத்திடலில் தற்காலிக பேருந்து நிலையம் அமைய உள்ளதாகவும், சுமார் 6 மாத காலம் இந்த பேருந்து நிலையம் மக்கள் பயன்பாட்டில் இருப்பதாகவும் கூறப்படுகிறது. இந்த இடமாற்றத்திற்கு அட்டகாசமான காரணம் ஒன்று அரசு சார்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதாவது தற்போதுள்ள பிராட்வே பேருந்து நிலையத்தை 834 கோடி ரூபாய் செலவில் மல்டி மாடல் இன்டகிரேஷன் என்ற ஒருங்கிணைந்த முனையமாக மாற்றப்பட உள்ளது. பேருந்து நிலையத்தில் இருந்து சென்ட்ரல் ரயில் நிலையம், மெட்ரோ ரயில் நிலையம், மேம்பால ரயில் நிலையம் என மூன்றையும் இணைக்கும் வகையில் வசதிகள் ஏற்படுத்தப்படும் என்றும், இங்கு புதிதாக 7 இடங்களில் சிறிய மேம்பாலங்கள் அமைக்கப்படவும் உள்ளது. மாநகர பேருந்துகள் உள்ளே வந்து செல்ல பிரம்மாண்டமாக 4 நுழைவு வாயில்கள், நூற்றுக்கணக்கான வாகனங்களை ஒரே நேரத்தில் நிறுத்துவதற்கு ஏற்ப பார்க்கிங் வசதிகள், மின் தூக்கிகள், நகரும் படிக்கட்டுகள், ஆகாய நடைபாதை, உணவகங்கள் கூடவே பொழுதுபோக்கு அம்சங்களும் உருவாக்கப்பட உள்ளது. ஆனால் இந்த இடம் மாற்றத்தால் வேறொரு சிக்கல்களும் முளைத்துள்ளதாக மக்கள் தரப்பில் கூறப்படுகிறது. பிராட்வே பேருந்து நிலையம் புனரமைப்பு பணிகள் தற்போதுதான் டெண்டர் விடப்பட்டுள்ளது. எனவே வரும் ஜூலை மாதம் பணிகள் துவங்க இருப்பதாகவும், இப்பணிகள் முடிவடைய 3 ஆண்டுகள் ஆகும் என காலம் நிர்ணயிக்கப்படுகிறது. இதற்கிடையே தீவுத்திடலில் 3 ஆண்டுகள் பேருந்து நிலையம் செயல்பட இருப்பதால் மக்களுக்கு பல்வேறு சிரமங்கள் ஏற்பட வாய்ப்புள்ளதாக கூறப்படுகிறது. குறிப்பாக மழை வெள்ளம் ஏற்பட்டால் தீவுத்திடலே குளம் போல மாறினால் பேருந்துகள் கப்பல் போல மிதக்க நேரிடும் என்றும் பொதுமக்கள் தெரிவித்து வருகின்றனர். மேலும் தீவுத்திடலில் வருடந்தோறும் பொருட்காட்சி நடைபெறுவது வழக்கம். இவ்வாறு இருக்க 3 வருடங்களுக்கு பொருட்காட்சியை எங்கு இடம் மாற்றப்படும் என்ற சந்தேகமும் எழுந்துள்ளது. பிராட்வே பேருந்து நிலையம் இருந்த இடத்தில் 9 மாடிகள் கொண்ட வணிக வளாகத்துடன் புதிய பேருந்து நிலையம் அமைக்கப்பட உள்ள அதே வேளையில் குறளகம் கட்டிடமும் இடிக்கப்பட்டு அதில் 10 மாடிகள் கொண்ட வணிக வளாகம் கட்டப்பட உள்ளது குறிப்பிடத்தக்கது.